என்ன ப்ரோ, சாம்பார் பொரியல் சாப்பாடு ஏதாச்சும் வேணுமா?
ஆஹா இல்ல சிஸ்டர் வேண்டாம், இதுவே அதிகமாக தான் இருக்கு, இதுவே போதும் எனக்கு.
என்னடி சரசா, உனக்கு ஏதாச்சும் வேணுமா?
இல்ல இல்ல, எனக்கு எதுவும் வேண்டாம் சின்ன பொண்ணு, இதுவே போதும். ஆமா, உன் அத்தை வீட்ல இல்லையா என்ன?
ஏன் அப்படி கேக்குற?
இல்ல, வீடு அமைதியா இருக்கே அதனால கேட்டேன்.
அது சரி, அவங்க இருந்தாங்கன்னா தடாபுடான்னு எப்போ பார்த்தாலும் சத்தம் வந்துட்டே இருக்கும். நீ சொல்றதும் சரிதான். ரேஷன் கடையில் இந்த வெள்ள நிவாரணிக்கு ஆறாயிரம் ரூபாய் டோக்கன் தராங்களாம், அதை வாங்குறதுக்காண்டி அங்கே போயிருக்காங்க. அதனால ஏன் வீட்டில் எந்த சத்தம் இல்லாமல் அமைதியாக இருக்கு. அது மட்டும் இல்லை, எங்கள் அத்தை மட்டும் வீட்டில் இருந்தாங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்க முடியாது, சத்தம் போட்டுக்கிட்டே கிடப்பாங்க.
ஆமா ஆமா, நீ சொல்றதும் சரியா. அவங்க இல்லாதனால தான் உன் வீட்டுல இப்படி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவங்க இருந்திருந்தா வீட்டுக்கு வெளியே கூட நின்று இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நாயை விரட்டுற மாதிரி எங்களை விரட்டிட்டே இருப்பாங்க.
ம் ம் எதுக்கும் கொஞ்சம் நீங்கள் சாப்பிடுங்க, ஏன்னா எங்கள் அத்தை வந்தாலும் வந்துவாங்க, அதனால கொஞ்சம் வரசா சாப்பிட முடியுங்க.
வேற என்ன பண்றது, எங்க நிலைமை அப்படி கிடக்கு. வீடு வீடா சோறு போய் தின்னுட்டு கிடக்கும். இதெல்லாம் சொல்லிக்கவா முடியுது?
ம் வெளியே நடந்த சண்டையில நீங்க சாப்பிடாம பட்டினியா கிடப்பீங்களேன்னு சொல்லி உள்ள கூட்டியாந்து சாப்பாடு போட்டா நீ என்ன ரொம்ப தான் அழட்டிக்கிற. ஆமா, பச்சைக்கிளி எங்க?
அதான் எங்களுக்கும் தெரியல, எங்க போனானே தெரியல. எந்த பிரச்சனை வந்தாலும் பச்சைக்கிளி பாத்துக்குவான்னு நீயும் சொன்னேன், நாங்களும் தைரியமா இருந்தோம். இப்போ என்னடான்னா அந்த பச்சைக்கிளி ஆளே காணோம். ஒருவேளை பாதியில எங்களை விட்டுவிட்டு எங்கேயாச்சும் பறந்து போயிடுச்சான்னு தெரியலையே.
தா பச்சைக்கிளி பத்தி தப்பா பேசாத, அந்த மாதிரி ஆள் ஒன்றும் பச்சைக்கிளி கிடையாது. நிச்சயமா இங்கதான் எங்கேயாச்சும் பக்கத்துல போயிருப்பா, வந்துருவா. சரி சரி, நீங்க சாப்பிடுங்க.
ஆமா சிஸ்டர், உங்க ஹஸ்பண்ட் இல்லையா?
அவரப்போ அவர் காலையிலே சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. வீட்டுல இப்ப நானும் எங்க மாமனார் மட்டும்தான் கிடக்கும். எங்க மாமியார் பக்கத்துல தான் சொன்னோம்ல, ரேஷன் கடையில டோக்கன் கொடுக்குறாங்க வாங்க போயிருக்காங்கன்னு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்களும் வந்துருவாங்க.
ஆமா சிஸ்டர், நீங்க இப்ப ஹோட்டல் கடையெல்லாம் நடத்துறது இல்லையா? வீட்லயே இருக்கீங்க. போதா குறைக்கு நாங்க வேற பிரச்சனையா உங்களுக்கு பிரச்சனை மேல பிரச்சனையா கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க உங்க ஹோட்டல் கடை வியாபாரத்தை பார்க்கலாம்ல, எதுக்காண்டி எங்களுக்காண்டி நீங்க கஷ்டப்படுறீங்க?
ஏச்சே அப்படிலாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. நாங்களே எத்தனை நாளைக்கு தான் இங்கிட்டும் அங்கிட்டும் கடையை போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்க முடியும்? வெயில் மயனு மாறி மாறி வருதுல்ல, அப்ப எல்லாம் அடுப்பு தூக்கிக்கிட்டு குண்டானை தூக்கிக்கிட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் ஓட வேண்டிய கிடக்கு. அதே ஒரே இடத்துல சொந்தமா ஒரு ஹோட்டல் கடையை நடத்தி அதுல முதலாளியே உட்காரணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு, இடமும் ரெடியா இருக்கு. கட்டிடம் கட்டுறதுக்கான தேவையான பொருளும் வந்து இறங்கிடுச்சு. இன்னும் ரெண்டு நாள்ல கடை கட்டுறதுக்கான வேலையை ஆரம்பிக்க போறேன். கூடிய சீக்கிரம் கடை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரே இடத்துல பர்மனண்டா கடைக்கு ஓனர் ஆயிடுவேன். அதுக்கப்புறம் ரெகுலரா ஹோட்டல் கடை வச்சுட்டு இருப்பேன்.
சின்ன பொண்ணு, உன்னை நினைச்சா உண்மையில ரொம்ப பெருமையா இருக்கு. நீ ஊர்ல தெல்லவரித்தனமா சுத்திட்டு கிடந்த. இப்போ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா கஷ்டப்பட்டு எப்படியோ ஒரு கடையையும் சொந்தமா வைக்க போடுற. உண்மையில உனக்கு இருக்கிற திறமை இந்த உலகத்துல வேற யாருக்குமே இருக்காது. உன்னைய என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏடி, கஷ்டன்றது காலில் போல செருப்பு மாதிரி. நாம கழட்டி விட்டு நடந்தாலும் கல்லும் முள்ளும் காலில் குத்திக்கிட்டு அது இன்னும் ஒண்ணுக்கு ரெண்டான கஷ்டத்தை கூட்டுமா தவிர குறைக்காது பாத்துக்க. இந்த உலகத்துல பிரச்சனை நம்மளை தேடி வந்துட்டே தான் இருக்கும். நாம தான் அதை சமாளிச்சு எப்படி ஒரு சாமானிய மனுஷனா வாழ்றோன்றது தான் இருக்கு பாத்துக்க.
கண்டிப்பா சின்ன பொண்ணு, உங்ககிட்ட இருந்து நான் நிறைய கத்துக்கணும்னு நினைக்கிறேன்.
ம் என்ன பண்றது, நீ வேலையை கத்துப்பேன்னு உன்னை நம்பி நான் கடையில விட்டுட்டு வந்தேன். ஆனா நீ வேலை பண்ண கத்துக்கல, நல்லா காதல் பண்ண கத்துக்கிட்டே.
சரி விடு, அதை இப்போ காதலிச்சு கல்யாணமும் பண்ணியாச்சு. இப்போ எதுக்கு பழச்சி நோண்டிக்கிட்டு இருக்க, விடு.
சரி சரி, ரெண்டு பேரும் தட்டிலே சாப்பாடு வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கீங்களே, முதல்ல சாப்பிடுங்க. நான் ஒருத்தி உங்க கூட கூட பேசிக்கிட்டு உங்களை சாப்பிட விடாம பண்ணிட்டு இருக்கேன். கூச்சப்படாம நல்லா சாப்பிடுங்க.
ம் ம் சிஸ்டர், உங்க கையால நீங்க என்ன சாப்பாடு செஞ்சாலும் சூப்பர் டேஸ்டா இருக்கு. அதுவும் நீங்க செய்யற ஒவ்வொரு சாப்பாடும் தரமா இருக்கு. உண்மையிலே நீங்க ஹோட்டல் கடை வைக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கு.
<laughs> அப்படியே ப்ரோ சொல்றீங்க? சரி சரி,
கொஞ்சம் உங்க திறமையில சரோஜாக்கும் கொஞ்சம் சொல்லி கொடுங்க. சமையல் எப்படி நல்லா பண்றதுன்னு சரோஜுக்கும் கொஞ்சம் சொல்லி கொடுங்க.
அதுக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டா போச்சு.
அம்மாடி மருமவளே,
ஆ சொல்லுங்க அங்கிள்.
எம்மாடி பாத்ரூம்ல தண்ணி வரலமா, கொஞ்சம் மோட்டார் சுவிட்ச் போட்டு விடுறியா?
ஐயையோ அங்கிள், சொல்ல வந்துட்டனே. இன்னைக்கு சடுன்னு நினைக்கிறேன். காலையில சமைக்கும் போதே கரண்ட் போயிடுச்சு. வீட்டுல சுத்தமா கரண்ட் இல்லையே.
என்னம்மா சொல்ற, கரண்ட் இல்லையா? ஆனா கடவுளே, வீட்டுல ஒரு சொட்டு தண்ணி இல்லையே.
ஆமாங்க அங்கிள், காலையில எந்த உடனே மோட்டர் போட்டிருக்கணும். ஆனா போடாம விட்டதுனால டேங்க்ல இருந்து தண்ணி பூரா காலி ஆயிடுச்சு. இன்னைக்கு வர சடவுனா என்னன்றது தெரியல. காலையில போன கரண்ட் இன்னும் வரவே இல்லை பாத்துக்கிட்டுங்க.
அப்படியா? ஐயோ, பாத்ரூம் வந்தா போனா கூட தண்ணி இல்லையே சுத்தமா. இப்ப என்ன செய்யறது? அப்ப வெளியே வாரியில இருந்து தான் தண்ணி கொண்டு வரணுமோ?
ஆமாங்க அங்கிள், நீங்க இருங்க, நான் போய் ஒரு பக்கெட் தண்ணி கொண்டாடுறேன்.
இல்லம்மா இல்ல, அதுல ஒண்ணு வேண்டாம். நானே ஒரு பக்கெட் தண்ணி தானே, நானே போய் கொண்டு வரேன். நீங்க உட்காந்து பேசிட்டு கிடக்கீங்க, நீங்க பேசுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். அங்கிள், உங்களுக்கே வயசாயிடுச்சு, நான் வேணா போய் ஒரு தண்ணி கொண்டு வரவா? தம்பி, என்ன என் முடியெல்லாம் நினைச்சிருச்சேன்னு பாக்குறியா? என் முடிக்கு வேணா வயசா இருக்கலாம், என் உடம்புக்கு வயசா இருக்கலாம், ஆனா என் மனசுக்கு என்னைக்குமே வயசு ஆகவே ஆகாது பாத்துக்க. ஒரு பக்கெட் தண்ணி தானேப்பா, நானே போய் எடுத்துக்கிறேன், நீ உட்காரு. நீங்க ரொம்ப காமெடியா பேசுறீங்க அங்கிள், நீங்க ரொம்ப கலகலப்பா பேசுறீங்க. ஆனா உங்க ஒய்ஃபு சிடுமூஞ்சி மாதிரி சிடு சிடுன்னு சிரிச்சுட்டே கிடக்காங்க. ஆனா நீங்க எப்பவும் சிரிச்சுட்டே இருக்கீங்களே, அது எப்படி?
அதுதான் அப்படி. ஒரு வீட்டுல அப்படி இருந்தா இன்னொருத்தர் இப்படி இருப்பாங்கல்ல, அதுதான் இப்படி. அங்கிள் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாரு எப்பவுமே. அதனாலக்கே அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீட்லயே நான் என்ன செஞ்சாலும் அவர் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவார். அத்தை ஒரு சில டைம்ல என்னை திட்டிக்கிட்டே கிடப்பாங்க. அப்ப இல்ல அங்கிள் தான் என்னை சிரிக்க வச்சுக்கிட்டே கிடப்பாரு.
தங்கமான மாமனாரும் உனக்கு கிடைச்சிருக்காரு.
என்னடி தப்பா சொல்லுற? தங்கம் இல்லடி, வைரம் இல்ல. எங்க மாமனாரு வைரம் பாத்துக்க.
<laughs> போதும் போதும், ஆள் ஆளுக்கு என்னைய புகழ்ந்து தள்ளாதீங்கப்பா. எனக்கு பொம்பளை பிள்ளை இல்லையேன்னு எத்தனையோ நாள் வருத்தப்பட்டுட்டேன். இந்தா இப்ப இந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கலாம். ஆனா உண்மையிலே நான் அவளை மவளா தான் பாக்குறேன். எனக்கு மக இல்லாத குறைய என் மருமக தீர்த்து வச்சுட்டா, அவ்வளவுதான். ஆரம்பத்துல என் பொண்டாட்டி கூட சேர்த்துக்கிட்டு இந்த பொண்ணையே எனக்கு பிடிக்காம தான் இருந்துச்சு. ஆனா போக போக இந்த பொண்ணோட நல்ல மனசு பிடிச்சி போய் இப்போ இந்த பொண்ணையே என் மகளை நான் ஏத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும் காரணம் மனசுதான். இன்னைக்கு இருக்கிற மனுஷன் நாளைக்கு இருப்பானானே தெரியாது. அப்படி இருக்கையில நம்ம மனசு மாறதுல தப்பு கிடையாது.
உங்களை மாதிரி எல்லாரும் நடந்துக்கிட்டாங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்.
கவலைப்படாதம்மா, கூடிய சீக்கிரம் உன் வீட்லயும் உன்னையும் ஏத்துப்பாங்க. ரெண்டு பேரும் தைரியமா இருங்க. கால காலத்துல உங்களுக்கு குழந்தைன்னு ஒண்ணு பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை முகத்தை பார்க்கும்போது உங்க மேல இருக்கிற எல்லா கோவமும் அப்படியே குறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் என்ன, உங்க அப்பா அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் சந்தோஷமா வாழ்வீங்க. நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வருது அங்கிள். உண்மையிலே ரொம்ப thanks. எங்க மனசு கஷ்டத்துல இருந்துச்சு, ஆனா நீங்க பேசுறது கேட்டதுக்கு அப்புறம் இப்போ எங்க மனசுல ஆறுதலா இருக்கு. சரி சரி, சாப்பிடுங்க.
என்ன மனசையா இல்ல?
இப்ப புரியுதா என் புருஷன் எப்படி தங்கமானவரா இருக்காருன்னு? அவங்க அப்பா குணங்க அவருக்கும் இருக்கு. அதனாலதான் அந்த மனுஷன் நல்லா தங்கமானவரா இருக்காரு. தப்பி தவிரி அவங்க அம்மா குணம் மட்டும் இருந்துருச்சோ அவ்வளவுதான், நான் சிக்கி சின்னாபின்னமா இருப்பேன். நல்ல வேலை அப்படிலாம் எதுவும் நடக்கல. சரி நீங்க சாப்பிடுங்க.
ராணி, ராணி, இதுல ஆட்டுக்கறியும் கோழிக்கறியும் இருக்கு, அத்திக்கு செஞ்சு போடு. இன்னும் என் மேல கோவமா தான் இருக்கா போல, அதான் நான் கூப்பிட கூப்பிட பேசாமலே இருக்கா. சரி, போக போக சரியா போயிட்டோம்.
ஆமா, இந்த கவனிப்புக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. காதுல மூக்குல இருக்கிறதெல்லாம் கழட்டி கொண்டு போய் வைக்கிறதுக்கு மட்டும்தான் இவருக்கு தெரியும். சரி பாட்டி, எனக்கு பள்ளிக்கூடத்துல பரீட்சைலாம் முடிஞ்சு லீவ் விட்டுட்டாங்க பாட்டி. எனக்கு இங்க இருக்க ரொம்ப போர் அடிக்குது. நீங்க ஊருக்கு போகையில என்னையும் உங்களோட கூட்டிட்டு போறீங்களா? அதுக்கு என்னடி செல்லம், தாராளமா உன்னை கூட்டிட்டு போய் தாத்தாவோ உன்னைய பார்க்கணும் பார்க்கணும்னு தான் சொல்லிட்டு கிடக்காரு. அங்க வந்தீங்கன்னா உனக்கும் ஜாலியா இருக்கும், தாத்தாக்கும் ஜாலியா இருக்கும். அப்பா அம்மா கிட்ட சொல்லி நான் ஊருக்கு போகையில உன்னையும் கையோட கூட்டிட்டு போறேன், சரியா? மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள உட்காருங்க.
ஆ இருக்கட்டும் அத்தை, நீங்க உக்காருங்க. ஊர்ல மாமா அப்புறம் மச்சான் தங்கச்சி எல்லாரும் மத்தவிங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க மாப்பிள்ள. எங்க நீங்க தான் ஊர் பக்கமே வர மாட்டேங்கிறீங்க.
என்ன பண்றது அத்தை, நானும் வரணும் தான் பாக்குறேன். இங்க வேலை அப்படி கிடக்கு. வருவோம் வருவோம், கண்டிப்பா ஒரு நாள் வருவோம், கவலைப்படாதீங்க.
சரிங்க மாப்பிள்ள. ஆனா ஒண்ணு, வந்தீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் பதினஞ்சு நாளுன்னு கண்டிப்பா இருந்ததா பார்த்துட்டு தான் போகணும். வந்த ஒரே நாள்ல ஓடிடக்கூடாது பாத்துக்கோங்க. ஏம்மா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, கையை கழுவிட்டு வாங்க சாப்பிடலாம். செட்டி பூமாரி, உனக்கு என்ன தட்டுல போட்டு விடுவா? இல்ல, நான் பாட்டி கூட தான் சாப்பிட போறேன். பாட்டி எனக்கு ஊட்டி விடுவாங்க. செட்டி பாட்டியே பசியில கிடக்காங்க, முதல்ல அவங்க சாப்பிடட்டும். நான் உனக்கு தட்டுல போட்டு தரேன், நீ வந்து சாப்பிடுவா. செம்மாடி ராணி பரவாயில்லம்மா, பிள்ளை ஆசைப்பட்டு கேட்கறதில்ல, நானே அவளுக்கு ஊட்டி விடுதேன். கூடவே சேர்ந்துட்டு அப்படியே நானும் சாப்பிட்றேன், நீ எல்லாத்தையும் கொண்டாந்து வைக்கி போ. மாப்பிள்ள நீங்களும் வாங்க, கையை கழுவிட்டு சாப்பிடுவோம்.
இல்ல அத்தை, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிடுங்க, இந்தா நான் வெளியே உக்காந்துருக்கேன்.
பூமாரி பிள்ளை என்ன உங்க அப்பா ஒரு பக்கம் உங்க அம்மா ஒரு பக்கம் போறாங்க, ஏதாவது பிரச்சனையா? தெரியலையே பாட்டி, நானே தெருவுல விளையாடிட்டு இருந்தேன், இப்பதான் வீட்டுக்கு வரேன். சரி சரி வா போய் சாப்பிடுவோம். போயிட்டாரு அந்த மனுஷன். சாப்பாடு போட்டுக்கிட்டு சாப்பிடுங்கன்னு ஒரு ஆள் சொல்லணும் போல. ம்.
பாட்டி முதல்ல நீங்க சாப்பிடுங்க. பாதி சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா எனக்கு ஊட்டி விடுங்க, அப்புறமாட்டிக்கு நான் சாப்பிடுறேன். அதெல்லாம் வேணாங்க நீ ஆயா உனக்கு ஊட்டி விட்டுக்கிட்டே அப்படியே நானும் சாப்பிட்றேன், சாப்பிடு சரியா? ம் சரி. அம்மாடி ராணி, மாப்பிள்ளை சாப்பிடலையாம்மா? ஏம்மா அவருக்கு பசிச்சா அவர் சாப்பிடுவாரு, நீங்க சாப்பிடுங்க. அடே எங்க அப்பா, இதுக்கு முன்னாடி வாழ்நாள கறியே கண்ணுல பார்த்துருக்க மாட்டாங்க போலயே. எப்படி கறி எடுத்து கடக்கா முடக்கன்னு கடிச்சு சாப்பிட்றத பாரு. ஏம்மா இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊத்துவா? வேண்டாம்மா வேண்டாம், இதுவே இருக்கு போதும். ஏம்மா அவன் சம்பாதிக்கிற காசு பூரா இப்படிதான் கறியா போகுது. என்னத்த என்ன சொன்னீங்க? இப்ப என்ன சொன்னீங்க? என்னட்டே என்னத்த நீங்க சொன்னது என் காதுல உழுன்னு நினைச்சீங்களோ? எனக்கும் நல்லா காது கேட்கும். நீங்க கண்டபடி பேசுற வேலை வச்சுக்காதீங்க. நான் ஒன்னா கண்டபடி பேசல, நல்லா என் மவன் சம்பாதிக்கிற காசு போல கறியா தான் போகுது. உண்மையை தானே சொன்னேன், அதுக்கே உனக்கு ரோசை பொத்துக்கிட்டு வருதே. அத்தை வேணாத்தே, மறுபடியும் அப்படி சொல்லாதீங்க, எனக்கு அப்புறம் ரொம்ப கோவம் வரும் பாத்துக்குங்க. ஏன் கோவம் வந்தா என்ன பண்ணுவியா? ஏன் அடிச்சிருவியோ? என்னடி அப்படி பேசுற, அப்படி முறைக்கிற? அடிச்சிருவியா? அடிச்சிருவியாடி? வேண்டாத்த, நான் அமைதியா இருக்கன்றதுக்காண்டி நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டப்படி பேசிட்டே போகாதீங்க. எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அடிச்சாலும் அடிச்சிருவேன். எங்க அடிடி பாப்பா, அடி பாப்பா. அம்மாடி ராணி அமைதியா இருமா. நீங்க அமைதியா இருங்கம்மா, நீங்க எதுவும் பேசாதீங்க. நானும் பார்த்துட்டே இருக்கேன், எப்ப பார்த்தாலும் உங்க இஷ்டப்படி நீங்க பேசிக்கிட்டே போறீங்க. ஊர்ல இருந்து எங்க அம்மா ஒவ்வொரு தரம் வரும்போது இப்படியே ஏதாவது ஒண்ணு குத்தி காட்டிக்கிட்டே கிடைக்கீங்க. அவங்க சாப்பாட்டுல உட்காரும் போது தான் கரெக்டா வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே கிடைக்கீங்க. அவங்க மனசு சங்கடப்படும்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா? அவங்க மக வீட்டுல அவங்க உட்காந்து சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அதை விட்டுவிட்டு சும்மா அங்காட்டியும் இதை சாப்பிட்றா அதை சாப்பிட்றான்னு ஏன் இப்படி உங்க கண்ணுல கொல்லி வைக்க? என்னடி சொன்ன? என் கண்ணுல கொல்லி வைக்கவா? பின்ன ஊர்ல இருந்து உங்க மகன் மருமகன் வந்தா அவங்களுக்கு மட்டும் கறி மீனுன்னு வாய்க்கு ருச்சி ஆக்கி கொட்டுறமில்ல, அப்ப மட்டும் உங்களுக்கு நல்லா இனிக்குதோ? இதுவே எங்க அப்பா அம்மா என் அண்ணன் தம்பிங்கன்னு யாராச்சும் வந்து சாப்பிட்டா போதும், அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது. அதுவும் அவங்க கரெக்டா சாப்பாடு நேரத்துல மட்டும்தான் நீங்க வந்து பேசுவீங்களோ? பெத்தவிங்க பொண்ணை பாக்குறதுக்காண்டி படாத பாடுபட்டு செம்ம தூரத்துல இருந்து வராங்க. அவங்க வந்து ஒரு வாய் சோறு நிம்மதியா சாப்பிட விடுறீங்களா? எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்கீங்க. என் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்குல்ல. உங்க இஷ்டப்படி நீங்க பேசிட்டே போனா நான் அமைதியா கேட்டுட்டே இருக்கணுமா என்ன? என்னடி என்ன வாய் ரொம்ப தான் நீளுது? எனக்கு வர கோவத்துக்கு விட்ட கையும் நீளம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓஹோ, அவ்வளவு போய் படிச்சா? எங்க கையை நீளமோ? எங்க அடி பாப்போம், அடிடி பாப்போம் என்னைய. அடி ஆத்தி, அம்மாடி ராணி, அடி பாவி, என்னைய அடிச்சு விட்டியாடி உன்னைய. நீங்க தானே அப்பையில இருந்து அடி அடின்னு சொன்னீங்க, அதான் அடிச்சேன். என்ன அமைதியா இருக்குன்றதாச்சி உங்களுக்கு அடிக்க போயிருக்குன்ற அர்த்தம் கிடையாது. நீங்க அதிகமா பேசினா நான் அடிப்பேன்றது உங்களுக்கு தெரியணும்ல, அதனால தான் அடிச்சேன். எங்க அப்பா அம்மா வந்து இந்த வீட்டுல ஒரு வாய் சோறு தீங்க விட மாட்டேங்கிறீங்க, அவங்கள பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா இருக்கோ, அதனால தான் உங்களை அடிச்சேன்.
அட கடவுளே, மாமியாரியே போட்டு அடிச்சு விட்டாலே. ஊர் உலகத்துல இப்படி எல்லாம் இந்த அநியாயம் எங்கேயாச்சும் நடக்குமா? இது உட்காந்து அவங்க அம்மா கறி வேற வேடிக்கை பாக்குறாளே. உங்களெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன்டி. என் மகன் வரட்டும், உங்களுக்கு இருக்கு அப்புறம். என்ன பண்ணுவீங்க? உங்க மகன் கிட்ட சொன்னாலும் சரி, உங்க மக கிட்ட சொன்னாலும் சரி, நான் இப்படிதான். வயசான காலத்துல வாயை முடிக்கிட்டு போறதை சாப்பிட்டுட்டு எங்கேயாச்சும் ஒரு மூலையில இருந்துட்டு போகணும். அதை விட்டுவிட்டு வாய் மேல வாய் பேசிக்கிட்டே போறீங்க. நானும் எத்தனை நாள் தான் பொறுத்துக்கிட்டே போறதே? வயசான காலத்துல இந்த ஊர் உலகத்துல இருக்கிற எல்லா மாமியாரும் வாயை மூடிக்கிட்டு இருந்தாலே போதும், எல்லா மருமகளும் உங்களை நல்லா பாத்துக்குவாங்க. அதை விட்டுட்டு நீங்களா வாயை கொடுத்து இப்படி வாங்கி கட்டிக்கிறீங்க. ஊர்ல இருந்து வந்தா உங்க மகளை மட்டும் விழுந்து விழுந்து கறி மீன் ஆக்கி போட்டு கவனிக்கிறீங்களா? எங்க ஒரு வாரம் உங்க மக வீட்டுல போய் இருந்து பாருங்க, அப்ப தெரியும் உங்க மக எந்த லட்சணத்துல உங்களை பாத்துக்கிறான்னு. அப்பதான் இந்த மருமகளோட அருமை உங்களுக்கு புரியும். என் மக என்ன பாத்துக்க மாட்டாளா? அவ ஒன்னா உன்னைய மாதிரி மோசமானவ இல்லட்டி, அவளாம் தங்கமானவ. என்னைய தங்க தட்டுல வச்சு தாங்க தாங்க தாங்குவாடி. ஆ போனாதானே தெரியும் தங்க தட்டுல தாங்குவாளா இல்ல தகர டப்பாவில தூக்கி அடிப்பாளான்னு. அங்க போனாதானே தெரியும். போறேன் போறேன். இதுக்கு மேலேயும் மானங்கிட்டு போய் உன் கையால கஞ்சி வாங்கி குடிக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. எப்ப நீ என்னை கை நீட்டி அடிச்சுட்டியோ இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன். இதுக்கு மேலே என் மகன் சோத்துல நான் தின்னவும் மாட்டேன். என் மக வீட்டுக்கே நான் போறேன். ஆ கிளம்பி போங்க, நிம்மதியா இருப்போம் நாங்களாச்சும் இனிமேட்டு. அம்மாடி ராணி, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? உன் மாமியாரை இப்படிதான் போட்டு மறுவாதி இல்லாம பேசிவிட்டு அவங்கள கை நீட்டி அடிப்பியா? எம்மா, அவங்க எப்ப பார்த்தாலும் உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் கை நீட்ட வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அவங்க என்ன வேணா பேசிட்டு போட்டோம், அதுக்காண்டி நீ எப்படி இந்த மாதிரி அவங்க அடிக்கலாம்? அது ரொம்ப தப்பு பாத்துக்க. மாசமா இருக்கிற நேரத்துல இப்படி எல்லாம் பேசலாமா நீ? இப்படி பண்ணது ரொம்ப தப்பு பாத்துக்க. முதல்ல அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு. முடியாதம்மா, எனக்குன்னு கொஞ்சம் மனசு இருக்கு பாத்துக்கங்க. அவங்க பேசுனதெல்லாம் கொஞ்சமா நெஞ்சமா. எத்தனை நாளைக்கு தான் நானும் பொறுத்துக்கிட்டு இருக்கிறது? இதுக்கு மேலே என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அதே பொங்கி எழுந்துட்டேன். அவங்க போனா போறாங்க, போய் அவங்க மக வீட்டுல இருந்துட்டு வரட்டும். அப்பதான் இந்த மருமகளோட அருமை என்னன்னு தெரியும். நீங்க அமைதியா இருங்க, நான்லாம் மன்னிப்பு கேட்க மாட்டேன். சம்மந்தி அம்மா, என் மகன் எதோ தெரியாம பேசிவிட்டா, இப்படி எல்லாம் பண்ணிட்டா. அவளுக்கு பதிலா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு நீங்க வீட்டை விட்டு கோச்சிக்கிட்டுலாம் போகாதீங்க. நான் இந்த வீட்டுல இருந்தா நீங்களா இப்படி கறி மீன் ஆக்கி வகை வகையா சாப்பிட முடியாதுல்ல? அதே வேறன்ட்டு என்னைய வீட்டை விட்டு வெளியே விரட்டி விடுதா? இதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். அப்பா மாவன் ஆத்தா மாவன் எல்லாரும் வந்து இங்க ஜாலியா இருக்க. நான் என் மக வீட்டுக்கே போறேன்.
எம்மா என்னம்மா என்னாச்சு? இங்க என்ன பிரச்சனை?
அத ஓ பொண்டாட்டிகிட்ட கேளுடா, என்கிட்ட எது கேக்குற? இதுக்கு மேல மானங்கிட்ட போய் இந்த வீட்டுல சோறு திங்க மாட்டேன். நான் என் மக வீட்டுக்கே போறேன். எல்லாரும் சந்தோஷமா இருங்க. சம்மந்தி அம்மா நில்லுங்க.
எம்மா எம்மா ராணி, என்ன ராணி இங்க என்ன நடந்துச்சு? ஏன் எங்க அம்மா கோச்சுக்கிட்டு போறாங்க?
அதே உங்க அம்மா கிட்ட கேட்க வேண்டியது தானே, என்கிட்ட கேக்குறீங்க? ஒவ்வொரு முறையும் எங்க அம்மா வீட்டுக்கு வரும்போது ஏதாச்சும் ஒரு குறை சொல்லிட்டே கிடக்காங்க. அவங்க சாப்பாடு சாப்பிடும்போது ஏதாச்சும் ஒண்ணு குத்தி குத்தி காட்டிட்டே கிடக்காங்க. அதான் எனக்கு கோவம் வந்துச்சு, திட்டி விட்டுட்டேன். அதை கோச்சுக்கிட்டு போறாங்க.
யார் ராணி, எங்க அம்மாவோடைய குணம்தான் அப்படின்னு உனக்கு தெரியுமில்ல. அதான் இப்ப எப்படியாச்சும் பேசிட்டு போறாங்கன்னு விட்டுற வேண்டியதானே. நீ எதுக்கு பதிலுக்கு பேசுன?
போதும், நிறுத்துங்க. எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா அப்படித்தான் அப்படித்தான்னு சொன்னா, ஏன் உங்க அம்மா அப்படித்தான்னு சொல்லி நான் அனுசரிச்சு போயிட்டே இருக்கணுமோ? ஒரு முறையாச்சு உங்க அம்மா கிட்ட போய் என் பொண்டாட்டி இப்படித்தானு சொல்லி பாருங்க. அப்ப அவங்க சும்மா இருப்பாங்களா? கோவப்பட மாட்டாங்க? அவங்க அப்படித்தானா, நானும் அதுக்கு அமைதியாவே இருக்கணுமா என்ன? நான் இப்படித்தேன், இதை போய் உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க.
அம்மா நில்லுமா.
அம்மாடி, எதுக்குமா இப்படி கோவப்படுத? வவுத்து புள்ளக்காரி இப்படி எல்லாம் கோவப்படலாமா? அம்மா, எல்லாத்துக்கும் ஒரு பொறுமை இருக்குமா. என்னதான் இருந்தாலும் பூமாதேவியா இருந்தாலும் ஓரளவுக்கு தான் பொறுமையா இருக்கும். கோவம் வந்துச்சுன்னா பொங்கி எழுந்துருவா பாத்துக்க. தயவு செஞ்சு அமைதியா சாப்பிடு. இவங்களோட பேசி பேசி எனக்கு தலையே வலிக்குது. நீ சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து வை, நான் போய் படுத்துக்கிறேன். என்னால முடியல இவங்க கிட்டலாம். சே பாட்டி, அம்மா எதுக்கு பாட்டி அடிச்சாங்க? அதெல்லாம் நீ பார்க்க கூடாது கண்ணி. அம்மாவும் பாட்டியும் ஆயத்தட்டி பேசிக்குவாங்க, அதெல்லாம் பார்க்க கூடாது, கேட்க கூடாது. சரியா? நீ அமைதியா சாப்பிடு. நல்லா இருந்த குடும்பத்துல இப்படி என்னால பிரச்சனை வந்துருச்சு. அட கடவுளே, இதை நான் எப்படி சரி செய்ய போறேன்னு தெரியலையே.